அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கதை விதை நிகழ்விலே மனிதநேயம் பூக்கின்ற மனிதர்களை தேர்ந்து, புனித நியாயம் காக்கின்ற புண்ணியரோடு சேர்ந்து, இனிமை சூழ சுற்றத்தில் இதயம் குளிர வைத்து, கனி வகைகள் முற்றத்தில் கிட்டிட நாம் உழைத்து, இனிமை சூழ சுற்றத்தில் இதயம் குளிர வைத்து, கனி வகைகள் முற்றத்தில் கிட்டிட நாம் உழைத்து, அன்பே தெய்வம் அறிவே நண்பன் அகலக்காலை சுருக்கி, தன்னலத்தை மாற்றியமைத்து தாய்மை உணர்வை பெருக்கி, அன்பே தெய்வம் அறிவே நண்பன் அகலக்காலை சுருக்கு, தன்னலத்தை மாற்றி அமைத்து தாய்மை உணர்வை பெருக்கு, முன்னேறுவோம் முற்போக்காய் முயற்சி எடுத்து ஓங்கி, தன்னார்வமாம் பிற்போக்கினை துரத்த சபதம் தாங்கி, காடும் மேடும் வெள்ளாமை காட்டு கருகிய மனமும் குளிர, நாடும் வீடும் தள்ளாமை ஓட்டு நலிந்த ஜனங்கள் மிளிர, ஏடும் எழுத்தும் பொல்லாதோருக்கும் எடுத்துக்காட்டாய் ஒளிர, தேடும் யாவும் எல்லோருக்கும் தேவைக்கு மேலும் வளர, ஏடும் எழுத்தும் பொல்லாதோருக்கும் எடுத்துக்காட்டாய் ஒளிர, தேடும் யாவும் எல்லோருக்கும் தேவைக்கு மேலும் வளர, பெரியவங்க சின்னவங்க என்ற பாகுபாடு இல்லாது உரியவங்க செய்ய வேண்டும் உதவி எனச் சொல்லாது, பெரியவங்க சின்னவங்க என்ற பாகுபாடு இல்லாது உரியவங்க செய்ய வேண்டும் உதவி எனச் சொல்லாது, அரிய குணம் அனைவருக்கும் ஆரோக்கியம் மேம்பட, கரிய பணத்தை கண்டுபிடித்து கடன் தொல்லை விடுபட, அரிய குணம் அனைவருக்கும் ஆரோக்கியம் மேம்பட, கருப்பு பணத்தை கண்டுபிடித்து கடன் தொல்லை விடுபட, எங்க இளம் படைகள் எங்கும் ஏற்றம் கண்டு களிக்க, தங்கு தடைகள் இல்லாமல் என்றும் தண்ணீர் தந்து குளிக்க, எங்க இளம் படைகள் எங்கும் ஏற்றம் கண்டு களிக்க, தங்கு தடைகள் இல்லாமல் என்றும் தண்ணீர் தந்து குளிக்க, அங்கம் முழுதும் இரும்பு போல அனைவருமே உழைக்க, சிங்கம் என்று பேருக்கு மேலே சரிதம் வந்து அழைக்க, அங்கம் முழுதும் இரும்பு போல அனைவருமே உழைக்க, சிங்கம் என்று பேருக்கு மேலே சரிதம் வந்து அழைக்க, இயற்கை அன்னை மனமு வந்தால் இல்லாமை அசந்து ஓடும், முயற்சியாலே முன்னேறி நின்றால் மூ உலகும் வியந்து தேடும். இயற்கை அன்னை மனமு வந்தால் இல்லாமை அசந்து ஓடும், முயற்சியாலே முன்னேறி நின்றால் மூ உலகம் வியந்து தேடும். அயலான் முன் மலை போல் சென்றால் ஆடி காற்றும் இணங்கும், பயபக்தியோடு கலை சிலை செய்தால் பாரே போற்றி வணங்கும். அயலான் முன் மலை போல் சென்றால் ஆடி காற்றும் இணங்கும், பயபக்தியோடு கலை சிலை செய்தால் பாரே போற்றி வணங்கும். நன்றி, வணக்கம்.